ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரி வந்து போலீஸை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. போலீஸ் வந்து என்ன கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும். என்ன மேடம் நீங்கள் வந்து பெரிய வக்கீலாச்சே, நீங்களே வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து ஒரு திருட்டுத்தனமான ஒரு செயலை வந்து பண்ணலாமா? உங்களுக்கு வந்து சாட்சி கிடைக்கணும்னா சொல்லிட்டு நீங்கள் வந்து என்னன்னாலே வந்து பண்ணுவீங்களா? அதுக்காக நீங்கள் வந்து எப்படி வந்து துணிஞ்சு வந்து இந்த வேலையை செய்கிறதுக்காக வந்து இறங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏகப்பட்ட கேள்விகள் வந்து நம்ம தேவசேனா வந்து பார்த்து வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. அதுக்கு வந்து தேவசேனா இருந்துட்டு என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மேடம் மேடம் அந்த மாதிரியெல்லாம் வந்து நாங்கள் வந்து கிடையாது, நாங்கள் வந்து எந்த ஒரு நிரபராதியும் வந்து தண்டிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கே வந்து தெரியும். அதனால தான் வந்து அது நிரபராதி, அவர் வந்து ஒரு நிரபராதி, ஏற்கனவே வந்து கோர்ட் வந்து அவர் வந்து கொலை பண்ணலை, இது வந்து ஒரு ஆக்சிடென்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கோர்ட் வந்து தீர்மானம் கொடுத்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னது மெடிக்கல் ரிப்போர்ட்டே வந்து அவங்க வந்து ஆக்சிடெண்ட்டாக தான் வந்து இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டும் வந்து வந்திருக்கு. அதெல்லாம் வந்து நம்பாமல் மறுபடியும் வந்து இந்த கேஸை வந்து ரீகன்சிடர் வந்து பண்ணுறாங்கன்னா அப்போ என்ன ஒரு நோக்கத்துக்காக வந்து பண்ணுவாங்க? அப்போ நோக்கம் வந்து என்ன? விஜயை வந்து உள்ளே வைக்கணும், அவங்க குடும்பத்தையே வந்து நாசனமாக வந்து பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தானே வந்து இந்த வேலையை வந்து செஞ்சுருக்காங்க அப்படின்ட்டு தேவசேனா வந்து சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து போலீஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக வந்து ராஜேஸ்வரி கூட்டிகிட்டு வந்திருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து ராஜேஸ்வரிக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணி வந்து பேசி ஆகணும். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க தான் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. நான் தான் இந்த கேஸை வந்து உங்களை வந்து இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் தான் இந்த கேஸுக்காக வந்து உங்களை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கேன், நீங்கள் வந்து எப்படி வந்து அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து பேச முடியாது. பெரிய பிரச்சனையே வந்து உண்டாக போகுது. அந்த பெரிய பிரச்சனைக்கு வந்து காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ரஞ்சிதா வந்து கூட்டிகிட்டு வந்து அந்த ட்ரீட்மெண்ட் வந்து எடுக்க வச்சு தான். அந்த ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்தாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரியல. ஆனால் எனக்கு தெரிஞ்ச விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து அந்த ட்ரீட்மெண்ட் வந்து பண்ணாங்க. பண்ணி உண்மையெல்லாம் வந்து வெளியே வந்து வாங்கியாச்சு. வாங்கிட்டு கடைசி நேரத்தில் தான் வந்து இந்த ரஞ்சிதா வந்து உள்ளே வந்து ராஜேஸ்வரி வந்து உள்ளே வந்து வந்தாங்க ரஞ்சிதா வந்து காப்பாற்றுறதுக்கு. காப்பாற்றியும் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு வந்து உயிர் காப்பாத்தான விஷயம்லாம் எதுவுமே வந்து பண்ண கிடையாது. அவங்களுக்கு லைட்டாக வந்து மயக்க மருந்து வந்து கொடுத்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாயில் லைட்டாக வந்து பிளட் வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னாங்க. அதெல்லாம் ஏற்கனவே வந்து பண்ண பிளான் தான். அந்த பிளானால் வந்து இப்போ மறுபடியும் வந்து அந்த பிளான் பண்ணி தான் வந்து இப்படி வந்து பண்ணாங்க. ஸோ இந்த பிளானெல்லாம் வந்து எப்படி வந்து ராஜேஸ்வரிக்கு வந்து தெரிய வந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து ரஞ்சிதாவுடைய ஃபோனை வந்து ட்ராக் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதாவுக்கு வந்து ஃபோன் பண்ணி ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்திருக்கணும். இல்லை ரிசப்ஷனில் வந்து ஃபோன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஃபோனை அந்த ஃபோன் மூலிமா வந்து யாரோ ஒருத்தர் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். யாரோ ஒருத்தர் இன்ஃபார்ம் பண்ணதுனால தான் வந்து அவங்களுக்கு வந்து தெரிய வந்திருக்கும். இல்லைனா வந்து ரஞ்சிதா வந்து எங்கே போயிருப்பா, என்ன பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்திருக்குமா? கண்டிப்பாக வந்து தெரிய வந்திருக்காது. அதை யாரோ ஒருத்தர் பார்த்தீங்கன்னா யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மனோகர் தான். மனோகர் கிட்ட வந்து குண்டக்க மண்டக்க வந்து கேள்வி கேட்டால் கண்டிப்பாக வந்து அவர் வந்து உண்மையை சொல்லிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து குண்டக்க மண்டக்க கேள்விகளை வந்து கேட்டது வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ். போலீஸ் வந்ததுனால தான். ஏன்னா வந்து ராஜேஸ்வரி கூட வந்து வந்தது வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து கூடவே வந்து வந்தாங்க. அவங்க கூட வந்ததுனால வந்து கண்டிப்பாக வந்து உங்கள் பொண்ணு வந்து எங்கே இருந்தாங்க, லாஸ்ட்டாக வந்து நீங்கள் தான் வந்து ஃபோன் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் உங்கள் நம்பர்லேருந்து தான் லாஸ்ட்டாக வந்து ஃபோன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ட்ராக் பண்ணி கண்டிப்பாக வந்து அந்த கடைசியாக வந்து அவள் வந்து எங்கே பேசினா அந்த ஜூஸ் ஷாப்பில் அந்த ஷாப்பில் போயிட்டு வந்து என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து சிசிடிவி காட்சி மூலிமா வந்து பார்த்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஓ இவன் தான் வந்து தூக்கிட்டு வந்திருக்கான், அப்போ இவனை வந்து பிடிச்சி விசாரித்தா வந்து தெரிய வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிடிச்சி விசாரிக்கிறதுக்குள்ளே கண்டிப்பாக வந்து இந்த இடத்துல வந்து ட்ரீட்மெண்ட் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அரவிந்த் மனோகர் இவங்க ரெண்டு பேர் தான் வந்து சொல்லியிருக்கிற வாய்ப்பு இருக்கே தவிர மற்றபடி வந்து மற்றவங்க யாரும் வந்து ஃபோன் கூட வந்து எடுத்து சீண்டி கூட வந்து பார்த்துருக்க மாட்டாங்க. ராஜேஸ்வரியோடைய ஃபோனையும் அதுக்கப்புறம் மற்றவங்க யாருடைய ஃபோனையும் வந்து அன்னோன் நம்பர் வந்தாலே வந்து யாரும் வந்து எடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால் ஒரு பிரச்சனையும் வந்து இருந்திருக்காது. ஆனால் இவங்களால தான் வந்து இப்போ வந்து மறுபடியும் வந்து பிரச்சனை வந்து உண்டாகுது. மல்லிக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேன் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு விஜயை வந்து வெளியே வந்து கொண்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து இப்படி வந்து நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா காரணம் வந்து பார்த்தீங்கன்னா மனோகர் அரவிந்தன் தான். இவங்க ரெண்டு பேரும் வந்து பிளானை வந்து கடை கரெக்டாக வந்து முடிச்சுட்டு அவங்கள வந்து எப்படியாச்சும் வந்து வெளியே வந்து அனுப்பிடுறதுக்கான வழியை பார்த்துருக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து இந்த ராஜேஸ்வரி வந்து முந்திரி கொட்டை மாதிரி வந்து முந்திக்கிட்டு கண்டிப்பாக வந்து பெரிய பிரச்சனையை வந்து உண்டாக்குவாங்க. இதனால் வந்து கதிரேசனும் வந்து பயங்கரமாக வந்து அஃபெக்ட் ஆக போகிறாரு. ஏற்கனவே வந்து கோர்ட்டுக்கு வந்து வராமல் இருந்தார், வராமல் இருந்தீங்க. இப்போ வந்து என்ன இந்த மாதிரியெல்லாம் கதையை வந்து விட்டுட்டு இருக்கீங்களா? அடுத்த ஹியரிங்க்கு வந்து வர முடியாதுன்னா வர முடியாதுன்னு வந்து சொல்லி சொல்லிடுங்க. ஆனால் சும்மா தேவையில்லாமல் வந்து இந்த மாதிரி வந்து கதையை வந்து விட்டுட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசனும் வந்து பயங்கரமாக வந்து திட்ட போகிறாரு. அந்த பயங்கரமான திட்டம் வந்து வாங்குறதுக்கு வந்து ரெடியாக இருந்துக்கோங்க ரஞ்சிதாவும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி இவங்க ரெண்டு பேரும் வந்து பயங்கர திட்டு வாங்குறதுக்கு வந்து ரெடியாக இருக்கு இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பபா, சி you, Tata.